உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். மகாசக்தி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் பூஜை நடந்துன்னு இருக்குங்க. இன்றைக்கி பூஜை பழனி கல்பனா குடும்பத்தினர் தாங்க பண்ணுறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
என்ற நாமம் மதுவை போல மயக்குதம்மா மாதா என்ற நாமம், மதுவை போல மயக்குதம்மா மாதா என்ற நாமம், கற்கண்டை போல இனிக்குதம்மா காத்தியாயினி நாமம், கற்கண்டை போல இனிக்குதம்மா காத்தியாயினி நாமம், கோவை போல மணக்குதம்மா புவனேஸ்வரி நாமம், கோவை போல மணக்குதம்மா புவனேஸ்வரி நாமம். அம்மா என்று அழைத்தாலும் ஆசையுடன் வருவாள், அம்மா என்று அழைத்தாலும் ஆசையுடன் வருவாள், மாதா என்று அழைத்தாலும் மகிழ்ச்சியுடன் வருவாள், மாதா என்று அழைத்தாலும் மகிழ்ச்சியுடன் வருவாள். காத்தியாயினி என்று சொன்னால் களிப்புடனே வருவாள், காத்தியாயினி என்று சொன்னால் களிப்புடனே வருவாள், புவனேஸ்வரி என்று சொன்னால் புத்தி எல்லாம் தருவாள், புவனேஸ்வரி என்று சொன்னால் புத்தி எல்லாம் தருவாள், ராஜேஸ்வரி என்று சொன்னால் ராஜ்யம் எல்லாம் தருவாள், ராஜேஸ்வரி என்று சொன்னால் ராஜ்யம் எல்லாம் தருவாள். ஜெயமாதா ஸ்ரீ மாதா ஓம் ஸ்ரீ மாதா லலிதாம்பா, ஜெயமாதா ஸ்ரீ மாதா ஓம் ஸ்ரீ மாதா லலிதாம்பா, ஓம் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி. வருவாய் வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, வருவாய் வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, அனுதினம் வருவாய் வைஷ்ணவியே, அனுகிரகம் செய்வாய் வைஷ்ணவியே, வருவாய் வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, சரணம் அடைந்தோம் வைஷ்ணவியே, சௌபாக்கியம் அருள்வாய் வைஷ்ணவியே, வரமளித்தருள்வாய் வைஷ்ணவியே, வணக்கம் தாயே வந்தருள்வாயே, வருவாய் வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள்வாய் வைஷ்ணவியே, பாடி பணிந்தோம் வைஷ்ணவியே, வளமுடன் வரா வைஷ்ணவியே, கூடி துதிக்கின்றோம் குறைகளை தீர்ப்பாய் வைஷ்ணவியே, வருவாய் வருவாய் வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே. திருமுல்லை வாயிலை தேடி வந்தோம், திருசன்னதி முன் கூடி நின்றோம். திருமுல்லை வாயிலை தேடி வந்தோம், உன் திருசன்னதி முன் கூடி நின்றோம். உன் திருப்புகழ் தன்னை பாடுகின்றோம்.
அம்மு கூத்தாட்டினை தேடி வந்தோம், திருசன்னதி முன்
பாடுகின்றோம்.
தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே,
செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே,
சுந்தரி பார்வதி பாமகளும்
சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சில் நிறைந்தவளே, கருணையில் சிறந்தவளே,
தாமரை
அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் விளங்கும் பூமகளே,
சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் விளங்கும் பூமகளே, உன்பதமே நாளும் தஞ்சம் திருமகளே, உன்பதமே நாளும் தஞ்சம்
திருமகளே, அன்பர்களை காத்திடும் மலை மகளே, அன்பர்களை காத்திடும் மலை
முதல்ல அந்த இது கூடம்மா, அந்த பிரசாதம் கூட பழம் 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 ஜூஸ் பஞ்சாமிர்தம் கொடு.
அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, உலகமெல்லாம் உயரும் உன்னருள் மனத்தாலே, உலகமெல்லாம் உயரும் உன்னருள் மனத்தாலே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில்
நீ வணங்காய். தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். தலையே நீ வணங்காய். தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை. கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை. என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ தலையே நீ வணங்காய்.
கோவாலேருந்து வந்து நம்ம ஊர் மருமக பூஜை பண்ணிவிட்டு ஊருக்கு போகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.